காரி துப்பிருச்சு கோர்ட்டு.
ம்.
மைக்கை பிடிச்சிட்டா நீங்களாம் மன்னர்களா? ராஜாவுக்கு எதிராக யாருமே கேள்வி கேட்க முடியாது மன்னராட்சி காலகட்டத்தில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா?
ம்.
கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு தானாக இந்த வழக்கை முன்பதிவு செய்து முன் வந்து விசாரித்து கையில் எடுத்திருக்கிறது நீதிமன்றம். இவ்வளோத்தையும் காரணம் அவர் வந்து அந்த திருநாமத்திற்கும் பட்டைக்கும் அவர் கொடுத்த கேவலமான கேடுகெட்ட ஆபாச விளக்கம்.
பட்டயங்கள்.
இதையெல்லாம் பண்ணிட்டு சட்டமன்றத்தில் போய் என்ன சொல்லுவாங்க, இது திராவிட மாடல் மட்டும் கிடையாது, ஆன்மீக மாடல்னு சொன்னாங்க. இத்தனை கோயில்களுக்கு இத்தனை கோடியில கும்பாபிஷேகம் நடத்திட்டு இப்போ இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடத்தும் போது அப்படியே அந்த பொன்முடியா பேசிய வாசகத்தை திருவாசகமாக ஒலிக்க விட வேண்டியது தானே. ஒரு பக்கம் குடமுழக்கு மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் சேர்ந்து கரகோஷம் செய்ய அந்த அந்த ஒரு ஆன்மீக மண்ணில் நின்று அந்த புனித நீரை எடுத்து கொட்டும் போது பட்டைக்கும் திருநாமத்திற்கும் அவர் சொன்ன விளக்கத்தை போட முடியுமா? போடுவீங்களா? கேட்க முடியுமா? அதனால் இந்த கோர்ட்டு தானாக முன் வந்து இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கு. இது அவ்வளோ சுலபத்தில் கோர்ட்டு விடாது. இவங்க என்னென்ன ஓட்டைகளை பயன்படுத்தி தப்பிக்க நினைத்தாலும் தொடர்ச்சியாக இப்படி வந்து அவர் பேசிக்கிட்டே இருப்பதை வந்து பார்க்கும் பொழுது கோர்ட்டு வந்து பொறுக்க முடியாமல் இந்த வழக்கை முன்னெடுத்திருக்கு. அவர் வந்து கடுமையாக திட்டியிருக்கிறாங்க.